60 வருடங்களுக்கு மேல் கவனிப்பாரற்றிருந்த குளம் சாவகச்சேரி நகரசபை நடவடிக்கை. தமிழர் பகுதியில் தளம் அமைத்த இந்தியரோ விட்டு வைக்காத மொசாட் அமைப்பு. 2009இல் நடேசன் உட்பட மூவரை ஏமாற்றிய கனிமொழி, தசாப்தம் கடந்த ரகசியங்கள். நீதியமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவாவுக்கு விஜயம். பிள்ளையான் தொடர்பில் சிஐடி நீதிமன்றத்துக்கு விடுத்த அறிவிப்பு. கொழும்பில் சொகுசு வீடு வாங்கினாரா அமைச்சர்? வைரலாகும் முகப்புத்தக பதிவு. காலநிலை மாற்றம் தொடர்பாக வெளியான அறிவிப்பு. சுமார் 60 வருடங்களுக்கு மேல் கவனிப்பாரற்றிருந்த நகராட்சி மன்றத்தின் குஞ்சத்துறவு குளம் நகராட்சி மன்றத்தினால் ஒரே நாளில் தூர்வாரப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்றைய தினம் மீசாலை கிழக்கு வட்டாரத்தில் நகராட்சி மன்றத்தின் நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட்டது. புது சுமார் 60 வருடங்களுக்கு மேலாக தூர்வாரப்படாமல் நகரசபையின் கண்காணிப்பில் இருந்து விடுபட்ட பழமை வாய்ந்த குஞ்சத்துறவு குளம் உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்களின் கண்காணிப்பின் கீழ் அதிரடியாக ஒரே நாளில் தூர்வாரப்பட்டுள்ளது. கிராமத்தின் அடையாளமான குஞ்சத்துறவு குளத்தினை தூர்வாரி பாதுகாக்குமாறு கிராம மக்கள் நீண்ட காலமாக நகரசபையிடம் கோரிக்கை முன்வைத்தும் அளிக்காத நிலையில் தற்போது இந்த நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நகரசபையின் கடந்த மாதாந்த அமர்வில் உபதவிசாளரினால் முன்மொழியப்பட்ட மரபுரிமை சின்னங்கள், கிணறுகள், கேணிகள், குளங்கள் என்பனவற்றை பாதுகாக்க வேண்டுமென்ற ஏகமனதான பிரேரணைக்கு அமையவே உள்ளூராட்சி வாரத்தின் முதல் நாளில் குஞ்சத்துறவு குளம் தூர்வாரும் பணி முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குளம் தூர்வாரும் பணியினை நகரசபை தவிசாளர் ஸ்ரீ பிரகாஷ், உபதவிசாளர் கிஷோர், செயலாளர் எஸ் நிசான் ஆகியோர் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்தனர். தனது நாட்டின் பாதுகாப்புக்காக கனடா உட்பட எல்லா நாடுகளிலும் இந்தியாவின் புலனாய்வாளர்கள் இருக்கிறார்கள் என பிரித்தானியாவில் உள்ள இராணுவ ஆய்வாளர் அரசு தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து இங்கு வந்து வேலை செய்பவர்கள் புலனாய்வாளர்கள் இல்லை. ஈரானில் மொசாட்டாக இருந்தவர்கள் இஸ்ரேலியர்கள் இல்லை. அங்கு வேலைக்கு சென்ற ஆப்கானிஸ்தான்களும் இந்தியர்களும் ஆவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளார். இந்திய தூதரகத்தை பொறுத்தவரை ரோவின் தலைநகரமாக இயங்குவதாகத்தான் கருதப்படுகின்றது என தெரிவிக்கப்படுகிறது. 27/4/2009 அன்று காலை 10 மணியளவில் விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறைக்கு பொறுப்பாளராக இருந்த ப. நடேசன், சமாதான செயலகத்தின் பணிப்பாளர் புலித்தேவன் ஆகியோர் தமிழகத்தின் சார்பில் இந்திய பாராளுமன்றத்தில் இருந்த கனிமொழிக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தொலைபேசி அழைப்பில் தமிழர் தாயகம் இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது, உங்களுடைய ஆதரவை தாருங்கள், உங்களுடைய இறுதி முடிவுக்காக காத்திருக்கின்றோம், யுத்தத்தை நிறுத்துவதற்கான அழுத்தத்தை கொடுங்கள் என கேட்கப்பட்டது. மேலும் நீங்கள் எதற்காக ஜெயலலிதாவை தொடர்பு கொண்டீர்கள் என்று கண்டிப்பான துணியில் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்ச்சைக்குரிய சம்மாந்துறை வீரமுனை வளைவு பிணக்கு தொடர்பில் இரு தரப்பினரும் சமூக பொறுப்புணர்வுடன் உணர்ந்து இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதி JPA Ranjithkumar மன்றில் அறிவுறுத்தல் வழங்கினார். சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு வளைவு தொடர்பான வழக்கு நேற்று சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதி KPA Ranjithkumar முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். போது சம்மாந்துறை பிரதேச சபை சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் ஹாரியப்பர் மற்றும் பிரதிவாதிகளான ஆலய நிர்வாகம் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் மற்றும் கனிஷ்ட சட்டத்தரணிகளான சுவசன் கமல், பெனிலஸ் துசான் நிதான்சன் ஆகியோர் மன்றில் முன்னிலையாகி இருந்தனர். இதன்போது இரு தரப்பினரும் வாத பிரதிவாதங்களை அடுத்து இரு தரப்பினரும் குறித்த விடயத்தில் சமூக பொறுப்பினை உணர்ந்து செயல்பட வேண்டும் என நீதவான் நீதிமன்றத்தில் பணிக்கப்பட்டது. மேலும் இது அதிகாரம் சம்பந்தப்பட்ட விடயமல்ல என்பதுடன் இது சமூகம் சார்ந்த விடயம் என குறிப்பிடப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. இது தவிர இந்த வீரமுனை வரவேற்பு வளைவு பிணக்கை இணக்கமாக சட்ட அனுமதியோடு தீர்ப்பதற்காக எதிர்வரும் 9/1/2026 அன்று வரை குறித்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இரண்டு சமூகங்களும் சுமூகமாக வாழ வேண்டும் என்ற கருத்தினை கொண்டு இரண்டு சமூகங்களுக்கும் சேர்ந்து பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியுமாக இருந்தால் அனுமதியை கொடுப்பதில் தங்களுக்கு எந்தவிதமான தடையும் இல்லை என பிரதேச சபை தெரிவித்துள்ளது. ஆகையினால் அடுத்த தவணைக்கு முன்னதாக இரண்டு சமூகங்களும் சேர்ந்து இதை எப்படியாவது தீர்த்துக் கொள்வது என்பதை குறித்து ஆராய்ந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும். பிரதிவாதிகளான ஆலய நிர்வாகம் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் இதனை ஊடகங்களிடம் தெரிவித்தார். நீதியமைச்சர் ஹசன நாணயக்கார, பிரதி அமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் ஜெனீவா செல்கிறது. ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்கவே அந்த குழு அங்கு செல்கிறது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை ஜெனீவா சென்று இலங்கை நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியுள்ளது. இந்த நிலையில் நீதியமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவா செல்ல உள்ளது. இந்த குழு ஜெனீவாவில் உள்ளக நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டவும் உள்ளக பொறிமுறை விசாரணைகளை வலுப்படுத்தும் செயல்முறைகளை வலுப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் அடுத்த நீதிமன்ற திகதியில் சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என CID நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள 3 சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் சதுரிகா டி சில்வா முன்னிலையில் முற்படுத்திய போது CIDயினர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். அத்துடன் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என கூறி வாக்குமூலம் அளித்துள்ளனர். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 127 கீழ் நீதவான் முன்னிலையில் இந்த வாக்குமூலம் அளிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட 3 சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனையைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. நடராசா நகுலேந்திரன் எனப்படும் சிம்பு, கதிர்காமத்தம்பி ஜெகதீசன் எனப்படும் ஜெயந்தன் மற்றும் நிமல் தேவசுகன் எனப்படும் ஜெயகாந்தன் ஆகிய 3 சந்தேக நபர்கள் இவ்வாறு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்களாக மூவரும் இந்த வாக்குமூலங்களை சுதந்திரமாகவும் எந்தவிதமான அழுத்தமும் இல்லாமல் வழங்குவதற்காக தங்கள் சட்டத்தரணி அசோக வீரசூரிய மூலம் நீதவானிடம் தெரிவித்தனர். இதன்படி சட்டத்தரணி வீரசூரியவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் வாக்குமூலங்களை பதிவு செய்ய நீதவான் முடிவு செய்துள்ளார். கல்கிசை நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் சந்தேக நபர்களை முற்படுத்திய சிஐடி கடத்தலை நேரில் கண்ட சாட்சி ஒருவர் இருப்பதாகவும் அவர் சம்பவம் தொடர்பாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. நேரில் கண்ட சாட்சியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் கடத்தலில் ஈடுபட்டதாக சிஐடி மேலும் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி அசோக வீரசூரிய சிஐடி சந்தேக நபர்களை தமிழில் விசாரித்ததாகவும் ஆனால் சிங்களத்தில் எழுதப்பட்ட வாக்குமூலங்களுக்கு அவர்களின் கையொப்பங்களை பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக சந்தேக நபர்களுக்கு தாங்கள் கையெழுத்திட்ட வாக்குமூலங்களின் உள்ளடக்கம் குறித்து எதுவும் தெரியாது என்றும் வழக்கு குறித்து தங்களுக்கு என்ன தெரியும் என்பதையும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை புலனாய்வாளர்களிடம் கூறியிருப்பதாக சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உண்மைகளை பரிசீலித்த பின்னர் நீதிபதி மேலதிக விசாரணையை ஒத்திவைத்து வழக்கின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு சிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளார். ஊடக சுதந்திரம் இல்லாத இடத்தில் ஜனநாயகம் இல்லை என்று சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. நேற்று கொண்டாடப்பட்ட சர்வதேச ஜனநாயக தினத்தை முன்னிட்டு இந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டில் உலகளவில் 70க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி ஊடகங்களை அமைதிப்படுத்துவது ஜனநாயகத்தின் இருப்பை முடிவுக்கு கொண்டு வருகின்றது என சம்மேளனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் பத்திரிகை துறையை பாதுகாப்பதிலும் அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடுவதிலும் சம்மேளனத்துடன் ஒன்று சேருமாறு அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பதன் மூலம் அனைவருக்கும் சமத்துவமான நாடொன்றை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹசன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். சிறை கைதிகளுக்கான வசதிகளை மேற்கொண்டு சிறை கைதிகளுக்கான கைதிகள் நலனோன்பு சங்கத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற சேவைகள் பாராட்டத்தக்கதாகும். சிறை கைதிகளுக்கு வசதிகளை மேற்கொள்ளும் போது கைதிகள் நலனோன்பு சங்கம் வழங்குகின்ற ஒத்துழைப்பு பெரும் சக்தியாகும். தற்போது சிறைச்சாலைகளில் பாரிய நெருக்கடி இருந்து வருகிறது. இந்த நெருக்கடியை குறைத்து தேவையான வசதிகளை வழங்குவது எமது பொறுப்பு. நபர்கள் சிறைச்சாலைக்கு செல்வதை குறைப்பதே எமது நோக்கமாக இருக்க வேண்டும். வறுமை காரணமாக சிறைக்கு செல்லும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நாட்டின் சமூக நீதியின் மூலம் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி சிறைக்கு செல்லும் எண்ணிக்கையை குறைப்பதே ஆளும் அரசாங்கத்தின் நோக்கமாகும். சிறைப்படுத்தப்படும் அனைவரது மனித உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது மிகவும் முக்கியமாகும். சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமனானவர்கள். அரசாங்கம் என்ற வகையில் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாத்துக் கொண்டு அனைவருக்கும் சமத்துவமான நாடொன்றை உருவாக்குவோம் என தெரிவித்துள்ளார்.
தற்போது ஏற்பட்டு வருகின்ற காலநிலை மாற்றங்கள் தொடர்பில் சிரேஷ்ட வளிமண்டலவியல் உத்தியோகத்தர் தர்மரட்னம் பிரதீபன் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில்,
வெப்பமான வானிலை பற்றிய எச்சரிக்கை இயற்கை ஆபத்துக்கள் குறித்த முன்னெச்சரிக்கை மையத்தால் வெளியிடப்பட்டது. 15ஆம் தேதிக்கானது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனராகலை மாவட்டங்களும் தயவு செய்து எச்சரிக்கையாக இருக்கவும். மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் வெப்ப குறியீடு மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனராகலை மாவட்டத்தில் சில இடங்களில் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதாவது வெப்ப குறியீடு எனப்படுவது சாரீரப்பதன் மற்றும் அதிகபட்ச வெப்பநிலையை பயன்படுத்தி கணக்கிடப்படுகின்றது. இது மனித உடலினால் உணரப்படும் வெப்பநிலையாகும். இது அதி உயர் வெப்பநிலை என்பதல்ல. எனவே இப்பிரதேசங்களில் வாழ்பவர்கள் மனித உடலினால் உணரப்படும் வெப்பநிலை அதிகரிப்பதன் காரணமாக வெப்ப தாக்கங்களுக்கு உள்ளாக்கப்படலாம். ஆகவே இப்பிரதேசங்களில் வாழ்பவர்கள் வெப்பமான வெயில் கொண்ட பிரதேசங்களில் வேலை செய்வதை தவிர்த்து முடிந்தவரை நிழலான பிரதேசங்களில் வேலை செய்வதை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரம் தவிர்க்க முடியாத காரணத்தால் வேலை செய்ய வேண்டியவர்கள் இடைக்கிடையே நிழலான பிரதேசத்தில் ஓய்வு எடுத்து தொடர்ந்து வேலை செய்யலாம். அது மட்டுமன்றி போதிய அளவு நீரை அருந்த வேண்டும். மற்றும் வயதானவர்களும் சிறுவர்களும் வெயில் பிரதேசங்களிலும் வெப்பமான பிரதேசத்திலும் நடமாடுவதை முடிந்தளவு தவிர்க்க வேண்டும்.